அட என்ன Bigg Boss, எவ்வளவோ கண்டென்ட் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, இதில் ஏதாவது ஒன்று வந்து ப்ரமோவை போடலாம். பட் இந்த கருமம் பிடிச்ச லவ்வையா ப்ரமோவாக போடணும் அப்படின்னு கேட்கணும்னு தோணுது, பட் கேட்க முடியாது. ஆமாம் கைஸ், Bigg Boss season 9ஓட இன்னைக்கான அடுத்த ப்ரமோ வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் கம்ரு அண்ட் அரோரா அவங்களோட தெய்வீக காதலை தான் வந்து ப்ரமோவாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாரு சொல்கிறாங்க ஒரு இடத்துல, யார் கானா வினோத் அப்புறம் அமித், இவங்க 3 பேரும் உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. பாரு சொல்கிறாங்க, என்ன உள்ளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது, இவனால் என்னால் விளையாட முடியலை. அட பாரு, நீங்கள் தானே அந்த விளையாட்டையே கொண்டு போகிறீங்க. கம்ருதீனே அரோராவே வச்சு வச்சு பேசி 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 நீங்கள் தான் இதை வந்து பெருசாக கொண்டு போகிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அரோரா அண்ட் கம்ருதீனை வந்து வெளி உலகத்துக்கு கெட்டவங்களாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னு எங்களுக்கு நல்லா புரியுது, ஓகேவா? இதுக்கு முன்னாடி இந்த வாய் தானே சொன்னிச்சு, கம்ருதீன் அங்கே தொடுறான் இங்கே தொடுறான் பேசுகிறது தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்ன வாய், நீங்கள் நல்ல பொண்ணாக இருந்தால் என்னத்துக்கு மறுபடி கம்ருதீன் கிட்ட போயிட்டு ஒட்டிக்கிறீங்க? பிரிஞ்சு இருக்கலாம், உங்கள் கேமை நீங்கள் விளையாடலாம். நீங்கள் ஏன் இப்போ ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து கம்ருதீனை விட அரோராவை வந்து சுத்தமாக பிடிக்காது. அரோராவை வந்து நேமை வந்து ஸ்பாயில் பண்ணி, ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு அப்படி தான் இருக்குது, ஸ்பாயில் பண்ணி அவளை வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து திட்டத்தை வந்து நீங்கள் தீட்டியிருக்கீங்க. அது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. அதுக்கு வந்து நம்ம ஒரு பர்சன் மேலே லவ்வாக இருந்து அந்த லவ்வை வந்து இன்னொருத்தர் லவ் பண்ணுற மாதிரி வெளியில் காட்டணும் அப்படிங்கிறதுல வந்து குறியாக இருக்கீங்க, ஓகேவா? நீங்கள் நல்ல ஆளாக இருந்தால் விட்டுட்டு போங்க. நீங்களும் வெளியில் ஒரு பர்சன் இருக்கார், எனக்காக ஒருத்தர் வெளியில் காத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போது இதை பார்த்தா அந்த வெளியில் இருக்கிறவர் தப்பாக நினைக்க மாட்டாரா? நீங்கள் தப்பு பண்ணலையா? ஓகேவா? நீங்கள் வெளியில் ஒருத்தர் இருக்காருன்னு சொல்கிறீங்க, இப்போ கம்ருதீன் சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அப்புறம் நல்லவங்கிறீங்க, அப்புறம் அவரை தான் நான் லவ் பண்ணுறேன், என் மனசில் ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறீங்க. அப்போ எதை நம்புறது? உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் விலகி போங்க. அந்த அரோராவையும் சரி கம்ருதீனையும் சரி, மைண்ட் கம்ருதீனை பார்த்தீங்கன்னா அடுத்து இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா நல்ல பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, ஓகேவா? இப்போ இவங்க வந்து கம்ருதீனை வச்சு கேம் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் கம்ருதீனோட ஃப்ரெண்டும் அரோராவோட ஃப்ரெண்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. இவங்க புரிஞ்சு விளையாடினாங்கன்னா கேம் நல்லா போகும். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.